சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அமைச்சர்கள் ரகுபதி, கோவிச்செழியன் மறுத்து வந்த நிலையில் இன்று ஞானசேகரன் திமுக ஆதரவாளர்தான் என முதல்வர் தெரிவித்து அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். இந்த நிலையில் ஞானசேகரன் தொடர்பாக திமுக அமைச்சர்கள் மற்றும் முதல்வர் ஸ்டாலின் மாறி மாறி பேசிய வீடியோவை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ளது வைரலாகி வருகிறது.
எனவே ஊடகங்களில் வர்றதுல அந்த ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அது தவறான தகவல். இது சார், அண்ணாமலை சொல்லுகிற காரணத்தால் அது ஒன்றும் அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதப்பட்ட வாசகம் அல்ல.
அண்ணாமலை ட்வீட் போட்டிருக்காரு சார், போட்டோவோட ட்வீட் போட்டிருக்காரு அண்ணாமலை, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை.
எது நடந்தாலும் திமுகவை குறை சொல்வது என்பது அண்ணாமலையினுடைய பிறவி குணம். அதன் அடிப்படையில் சொல்லுகிறார் தவிர அது உண்மை அல்ல, உண்மை அல்ல, உண்மை அல்ல.
நான் முன்பு விளக்கம் தந்த சென்னை மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் நிச்சயமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், திமுக உறுப்பினர் இல்லை, திமுகவுடைய ஆதரவாளர். அதை நாங்கள் மறுக்கலை. அமைச்சர்களோடு அது அரசியல்வாதிகளோடு படங்கள் எடுத்திருக்கலாம், தவறு இல்லை. ஆனால் யாராக இருந்தாலும் உண்மையாக திமுக காரனாக இருந்தாலும் நான் நிச்சயமாக உறுதியாக நடவடிக்கை எடுப்பேன், அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் திமுக காரன் இல்லை, திமுக உறுப்பினர் இல்லை, திமுக அனுதாபி, அதுதான் உண்மை. எனவே எப்படி இருந்தாலும் கூட அந்த குற்றவாளியை நாங்கள் காப்பாற்றலை, உடனடியாக கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்கிறதோடு குண்டர் சட்டத்திலையும் போட்டிருக்கிறோம். என்னுடைய அரசை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, ஏன் காவல்துறையாக இருந்தாலும் சரி, பெண்களின் பாதுகாப்பு தான் முக்கியமே தவிர நாங்கள் எதையும் எதிர்பார்ப்பதில்லை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.